தமிழக அரசியலில் பரபரப்பான சூழலுக்கு மத்தியில் கடந்த மாதம் அமலாக்கத்துறை அதிரடியாக இறங்கி tasmac தலைமை அலுவலகம் மீது சோதனை மேற்கொண்டது. இந்த சோதனையின் அடிப்படையில் 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதாக அறிக்கை வெளியிட்டது. இது அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்தே tasmac தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனையை சட்ட விரோதமானது என அறிவிக்க கோரியும், விசாரணை என்ற பெயரில் அதிகாரிகளை துன்புறுத்த தடை கோரியும் தமிழக அரசும் tasmac நிர்வாகமும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தன. இந்த வழக்குகளை விசாரித்த நீதிபதிகள் MS Ramesh மற்றும் என் செந்தில்குமார் அடங்கிய அமர்வு விசாரணையில் இருந்து விலகுவதாக அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து இந்த வழக்கு நீதிபதிகள் SM Subramaniam மற்றும் கே ராஜசேகர் அடங்கிய அமர்வு விசாரிக்க தொடங்கியது. நேற்று முன்தினம் நீதிபதிகள் அமர்வு முந்தைய கேள்விக்கு அமலாக்கத்துறை 47 பக்கம் கொண்ட அறிக்கையை தாக்கல் செய்து தமிழக அரசின் கேள்விக்கு பதிலை முன்வைத்தது. மேலும் அமலாக்கத்துறையின் கேள்விக்கு பதில் கூற அவகாசமே தமிழக அரசு சார்பில் கேட்கப்பட்டது. அடுத்து வழக்கு விசாரணையை வரும் 8 மற்றும் 9ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் அமலாக்கத்துறைக்கு எதிராக tasmac நிர்வாகம் தமிழக அரசு தாக்கல் செய்த மனுக்களை வேறு அமர்வுக்கு மாற்ற மூத்த வழக்கறிஞர் KM Vijayan முறையிட்டிருக்கிறார். சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ஸ்ரீராம் முன்பு மூத்த வழக்கறிஞர் KM Vijayan முறையிட்டுள்ளார். அதாவது நீதிபதி SM Subramaniam தலைமையிலான அமர்விடம் பெற்றிருக்கும் நீதிபதி கே ராஜசேகர் அமைச்சர் senthilbalaji தரப்பில் ஆஜராகும் வழக்கறிஞரின் சகோதரர் என்பதால் தமிழக அரசு தாக்கல் செய்த வழக்கின் விசாரணையை வேறு அமர்வுக்கு மாற்ற வலியுறுத்தினார். இது சம்பந்தமாக நீதிபதி SM Subramaniam தலைமையிலான அமர்வில் முறையிடும்படி அறிவுறுத்திய தலைமை நீதிபதி அமர்வு நீதிபதி SM Subramanian தலைமையிலான அமர்வு எடுக்கும் முடிவின் அடிப்படையில் நிர்வாக உத்தரவுகள் பிறப்பிக்கப்படும் என்றும் தெரிவித்தனர். இதனால் தமிழக அரசு போட்ட திட்டம் எல்லாம் வீணாக போகிறது என்றும் நீதிபதி சுப்பிரமணியம் எடுக்கும் முடிவு என்பது பொறுத்தே வழக்கு மாற்றப்படும் என்றும் இவர் நேர்மையான நீதிபதி என்பதால் தனது அமர்வில் ராஜசேகர் தொடரலாம் என்றும் வழக்கு விசாரணை கால தாமதப்படுத்த வேண்டாம், மக்கள் ஏற்கனவே கடும் கொந்தளிப்பில் இருக்கின்றனர், இதனால் நீதிபதி சுப்பிரமணியம் இதையெல்லாம் கருத்தில் கொண்டு விரைவில் முடிவை அறிவிப்பார் என்று கூறப்படுகிறது. ஏற்கனவே வடபழனி கோயிலில் தனக்கு நடந்த முறைகேட்டை தானாக முன்வந்து சுப்பிரமணியம் விசாரணை செய்தார். இதனால் tasmac ஊழல் வழக்கு விரைவில் நீதிமன்றத்தில் தீர்வு கிடைக்கும் என்பதால் அறிவாலயம் என்ன அடுத்தது செய்ய வேண்டும் என தீவிர ஆலோசனையில் இறங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் மூத்த வழக்கறிஞர் KM Vijayan மேல்முறையீடு செய்திருக்க காரணம் அவர் நீதிபதி சந்துரு போல திமுக ஆதரவாளர் என்றே அரசியல் விமர்சகர்களின் கருத்தாக இருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.